வணக்கம் நண்பர்களே, வணக்கம் நண்பர்களே. நீங்கள் பார்த்துட்டு இருப்பது சென்னை தாம்பரம் கிளாம்பாக்கம் அருகே உள்ள பொத்தேரியாகும். பாருங்கள், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சென்னை தாம்பரத்துக்கு கிளாம்பாக்கத்துக்கு பக்கத்தில் உள்ள பொத்தேரி என்ற ஊராகும். பாருங்கள், இதாங்க பொத்தேரி. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பது சென்னை, தமிழ்நாடு, பொத்தேரி. பொத்தேரி, சென்னை. நீங்கள் பார்த்துட்டு இருப்பது சென்னை பொத்தேரி. பாருங்கள், லெஃப்டில் பாருங்கள், எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருப்பது எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி. எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி. நீங்கள் பார்த்துட்டு இருப்பது சென்னை செங்கல்பட்டு ஏரியா. நீங்கள் பார்த்துட்டு தாம்பரம் டு செங்கல்பட்டு போகும் வழி. பாருங்கள், இதாங்க சிங்கப்பெருமாள் கோயில் ஏரியா. பாருங்கள், இதாங்க சிங்கப்பெருமாள் கோயில் ஏரியா. நீங்கள் பார்த்துட்டு இருப்பது சென்னை செங்கல்பட்டு சிங்கப்பெருமாள் கோயில். லெஃப்டில் தெரிய பாருங்கள், Indian Oil petrol bunk, company owner petrol பங்க்னு நினைக்கிறேன். பாருங்கள், லெஃப்டில் தெரியுது பாருங்கள், கம்பெனியோட ஓனர் பங்க். நீங்கள் பார்த்துட்டு இருப்பது சென்னை செங்கல்பட்டு சிங்கப்பெருமாள் கோயில் ஏரியா. சென்னை சிங்கப்பெருமாள் கோயில் பகுதி நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது. பாருங்கள், இந்த இடத்துல பாலம் கட்டப்பட்டு விட்டதால் இந்த இடத்துல போக்குவரத்து நெரிசல் கம்மியாக உள்ளது. இல்லாட்டி பயங்கரமான போக்குவரத்து நெரிசலாக இருக்கும் இந்த பகுதி. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சென்னை செங்கல்பட்டு பக்கத்தில் உள்ள சிங்கப்பெருமாள் கோயில், புகழ்பெற்ற ஏரியா. பாருங்கள், இந்த பாலம் ஓப்பன் செய்து விட்டார். பாலத்தில் கட்டப்பட்டுள்ள இடத்தில் போக்குவரத்து கொஞ்சம் கம்மியாக காணப்படுகிறது. பாருங்க, இதாங்க சிங்கப்பெருமாள் கோவில் டவுன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சிங்கப்பெருமாள் கோவில், செங்கல்பட்டு, சென்னை.
பாருங்கள், இதான் ஆட்டோ ஸ்டாண்டு. பாருங்கள், லெஃப்டில் ஆட்டோ ஸ்டாண்டு இருக்குது. பாருங்கள், பரபரப்பான ஏரியா. இந்த இடத்துல டிராஃபிக் எப்பவும் இருக்குது. இந்த இடத்துல சிங்கப்பெருமாள் கோயில் பகுதி. இந்த இடத்துல தான் புகழ்பெற்ற சிங்கப்பெருமாள் கோயில் உள்ளது. மிகவும் புகழ்பெற்ற கோயிலாகும். ஆமாங்க, இந்த சிங்கப்பெருமாள் கோயில் தோசை பிரசாதமாக கொடுப்பார்கள். பாருங்கள், இந்த ஆட்டோ ஸ்டாண்ட் பாருங்கள். லெஃப்ட்டில் போனால் நடந்து போகிற தூரத்தில் சிங்கப்பெருமாள் கோயில் உள்ளது. பாருங்கள், இது ஆட்டோ ஸ்டாண்ட். நீ சென்னையிலேருந்து வந்தீங்கன்னா இங்கே இறங்கி நடந்தே போயிடலாம். லெஃப்ட்டில் உள்ளே போகணும் பாருங்கள், சந்தில் உள்ளே போனால் கோயில் இருக்குது. இந்த வழியாக தான் போகணும் சிங்கப்பெருமாள் கோயிலுக்கு. பக்கத்தில் தான் இருக்குது, நடந்தே போயிடலாம். பாருங்கள், கணபதி ஸ்வீட்ஸ் பேக்கரி இருக்குது. செப்பல் கடை விகேசி. நீங்கள் பார்த்து கொடுப்பது செங்கல்பட்டு சிங்கப்பெருமாள் கோயில் பகுதியாகும். பாருங்கள், சங்கீதா மொபைல் ஷோரூம் உள்ளது. சங்கீதா mobile showroom. நீங்கள் பார்த்து கொடுப்பது சிங்கப்பெருமாள் கோயில், செங்கல்பட்டு. நீங்கள் பார்த்து கொடுப்பது செங்கல்பட்டு சிங்கப்பெருமாள் கோயில் பகுதி, சென்னை. பாருங்கள், லெஃப்ட் ஐசிஐசிஐ பேங்க் இருக்குது. பாருங்க, மசூதி, தர்கா.